தம்பி, நீ ஒரு விஸ்கி கொடுத்தல, அது போட்டோ எடுத்து அனுப்பிடுவா. என்ன?
வாய்கிலேயே பேசுகின்ற டாஸ்மாக் ஒழிப்பு, மது ஒழிப்பு, அந்த கொள்கையோட லட்சணம் என்ன அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சீம சரக்கு, இந்த பேலண்டைன் விஸ்கி வாங்கி குடிக்கணும் அப்படின்றதுதான் சீமானுடைய மது ஒழிப்பினுடைய லட்சணம். இந்த வேலையை யார் பார்த்திருக்காங்கன்னா மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாமா சாட்டை துரைமுருகன் தான் வந்து இந்த வேலையை பார்த்திருக்கிறாரு.
ஏய் சாட்டை டேய்
ஏய் மாமா நீ மாமா புத்தம்புது பாட்டு கேட்டு நீ கேட்டு டேய் வந்த பாசம் காட்டு.
மாமா சாட்டை சீமான் மாமா
வணக்கம்.
வணக்கம் அரவிந்த்.
நாம் தமிழர் கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் வந்து
இது என்ன இன்னொரு கண்ட வருது, இனிமேல் இங்க நிக்க கூடாதா சாமி?
உண்மை குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கிறதுக்கு தான் இந்த என்கவுண்டர் நடக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
உண்மை குற்றவாளிகள் யாருன்னு சீமான் சொல்லட்டுமே.
தெரியல.
சிரிக்காத, எரிச்சல் மசுரா.
ஏன் சொல்ல மறுக்கிறாரு? அவருக்கு இது உண்மை குற்றவாளிகள் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ உண்மை குற்றவாளிகள் யாரு அப்படின்னு கட்டாயம் சீமான் வந்து ஒரு மிகப்பெரிய புலனாய்வு புலி, அவருக்கு தெரியாம இருக்குமா?
எப்பா இங்க வா, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
ஏன்னா பெரிய ஒரு க படையவே கட்டி ஆண்டுட்டு இருக்கிறாரு. அவர் ஈழத்தை வேற வாங்கி தர போறாரு. இவருக்கு தெரியாம இருக்குமா? இவரு சொல்ல வேண்டியதானா உண்மை குற்றவாளிகள் யாருன்னு?
நீ உண்மையை சொல்லல, உன் பட்டே கிளப்பிடுவேன்.
என் மூஞ்சி ஒரு மூணு செகண்ட் உத்து குறு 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 குருன்னு பாருங்க. வீட்டுல போய் உட்கார்ந்து தனியா கெக்க புக்க கெக்க புக்குன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க சார். அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி பீஸ்.
இதே சீமான் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தை பத்தி பேசுறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த துப்பாக்கி சூடு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் டெல்லியின் உத்தரவின் பேரால் நடத்தப்பட்டது.
இவருக்கு எப்படி தெரியும்? எல்லாம் சொல்லி அனுப்புறதாண்டா. யார் சொல்லி? டாக்டர் சொல்லி அனுப்புறாரு.
நான் இவர்கிட்ட ஐயா கிட்ட பார்த்து கேட்டேன். ஐயா வந்து சொன்னாரு, அவர் காரணம் இல்ல, அவர் தப்பு செய்யல அப்படின்னு. இதே எடப்பாடி பழனிசாமி, எந்த எடப்பாடி பழனிசாமி ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாக பதினைந்து பேரை சுட்டு படுகொலை செய்ய உத்தரவிட்டாரோ அந்த நபருக்கு ஆதரவா வந்து கூஜா தூக்குனாரு.
ஜெயலலிதா இருந்த ஆண்டதை விட எங்க ஆளுங்க ஆட்சி நல்லா தான் இருக்கு, அதை மறுக்க கூடாது. ஜெயலலிதா இருந்ததை விட சிறப்பா இருக்கு எடப்பாடி ஆட்சி, அதை சொல்றதுக்கு நான் பெருமைப்படுறேன்.
இது இந்த விஷயத்துல மட்டும் இல்ல, இது ஒரு பேட்டர்ன், சீமானோட பேட்டர்ன்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க.
இப்ப மேல்பாதியில யார் கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. குறிப்பா பாமக பின்னணியில இருந்து தூண்டப்பட்ட சில வன்னியர்கள் அந்த வேலையை தொடர்ச்சியா செய்யறாங்க. அது வந்து ஒரு கிராமத்துக்கு இன்னைக்கு வந்து ஆர்கனைஸ்டு ஒரு இஷ்யூவா மாறிடுச்சு. அதுல பாமகவினுடைய வழக்கறிஞர் பாலு போய் பேசுறாரு, மருத்துவர் ஐயாவே உங்களுடைய உரிமைக்காக வந்து போராடுவார், அதாவது ஜாதி தீண்டாமையை காப்பாற்றுவதற்காக சமூக நீதி போராளின்னு சொல்லுகின்ற ஒரு நபரே வந்து போராடுவார் அப்படின்னு இதே பாமக பாலு பேசிய வீடியோ நம்ம சேனல்லே ரூட்ஸ் தமிழ்ல ஏற்கனவே வெளியிட்டு இருக்கிறோம். உண்மை அப்படி இருக்கும் பொழுது சீமான் என்னைக்காவது கண்டிச்சிருக்கிறாரா?
வன்னியரும் தமிழரு, ஆதி திராவிடர்களான பறையர்களும் வந்து தமிழரு, ஒருத்தர் ஒருத்தர் ஏன் ஏன் உள்ள விடக்கூடாதுன்னு நீ வந்து சொல்ற, வன்னியர்கள் ஏன்பா தடுக்கிறீங்க, பாலு நீ ஏன் போய் அங்க இப்படி பேசுற, ராமதாஸ் உன் உடம்புல தமிழ் ரத்தம் தான் ஓடுதா, நீ தடுக்கலாமா, இன்னொரு தமிழனை ஏன் நீ வந்து கோயிலுக்குள்ள அனுமதிக்க மறுக்கிற அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கிறாரா சீமான்?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம. அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
ஏன்னா கேள்வி எழுப்ப மாட்டாரு. ஆனா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல என்ன சொல்லுவாரு, அது நம்ம கட்சி தான் பாமக, ஆஹ் அண்ணன் நம்ம அண்ணன் தான் அவரு, ஐயா அவரு நம்ம ஐயா தான், எங்களுக்கு எதிரி பாமக கிடையாது, எங்களுக்கு பொது எதிரி திமுக தான்.
இல்ல சார், சும்மா ஜாலியா சொன்னேன் சார்.
இப்ப இவ்வ இப்படித்தான் ஒரு கேடுகட்ட ஒரு வலதுசாரி பாஜக அரசியல் தான். இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு பாருங்க, சீமான் என்ன சொல்றாருன்னு ஒப்பிட்டு பாருங்க. ரெண்டு பங்காளிகளும் ஒரே கருத்தை தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவரு பாஜக வந்து நேரடி ஆர் எஸ் எஸ் அரசியல் பிரிவு, இது வந்து பி டீம். அப்ப பி டீம் வந்து ஏ டீமுக்கு ஆதரவா செயல்படுறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது.
பேச்சு அலைகிறாங்க. சரி, நானும் எவ்வளவு சகிக்கிறத சொல்லு, எவ்வளவு சகிக்கிறத சொல்லு.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
சில நாய்கள் கத்துது இல்ல, சங்கி ஏ சங்கி, வெறுப்பு வருமா வராதா?
வெறுப்பு பாரு, எப்படிப்பட்ட
சங்கி பயலுகளா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற,
எப்படிப்பட்ட செருப்பு பார்த்துக்க.
அவர் பிஜேபியோட பி டீம் பி டீம்னு சொல்லிட்டே இருந்தா கோவம் வரதான் செய்யும் அவருக்கு.
கோவம் வந்துட்டா எதை வேணாலும் செய்வீங்களா? பொண்டாட்டியும் தெரியாத, பத்தா தாயும் தெரியாதா?
திமுகவிலும் தலைவர்கள் கோவம் வந்துட்டா சில வார்த்தைகளை விடுறாங்க. அந்த மாதிரி தான் அவருக்கு உணர்ச்சி வேகங்க.
சும்மா இருங்க சார்.
அவர் வந்து அவர் அவர் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாத்த யாருமே இல்லையேன்னு அவர் போராடுறாரு.
இவர்தான் தேவதூதரா வந்திருக்காரு, அதனால இவர்தான் காப்பாத்த போறாரு. ஏங்க
அவனே ஒரு பாத்திரம் மாதிரி தான் இருக்கான், அவனுக்கு இவன் ஒரு பகிட்டி மூஞ்சி இஞ்சி வச்சு.
இதே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய இந்த ஆருத்ரா நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மக்கள் பணத்தை கொள்ளையடித்திருக்கிறார்கள். அந்த நிறுவனத்தை பற்றி சீமான் ஏன் பேச மாட்டாரு? ரொம்ப அடிப்படையான கேள்வி. இது வரைக்கும் வாய் திறந்திருக்கணுமா இல்லையா? செல்வ பெருந்தகை பேசுறாரு, திருமாவளவன் பேசுறாரு, எல்லாருமே பேசிட்டாங்க தமிழ்நாட்டுல. ஆனா சீமான் மட்டும் வாய் திறக்க மாட்டாரு. என்ன காரணம்? அதுல இருந்து ஆருத்ராட்ட இருந்து கட்டிங் வாங்குனீங்களா?
வாங்கிவிட்டோம்.
இன்னைக்கு ஒரு அதிர்ச்சி ஊட்டும் விஷயத்த பாஜகவில் இருந்து வெளிவந்த trichy surya போட்டிருக்கிறாரு. பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சீமானுக்கு பங்கு இருக்கிறது.
இதற்கான வாக்குமூலத்தை சாட்டை துரைமுருகன் கொடுத்திருக்கிறாரு. அந்த ஆடியோவை விரைவில் வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லிருக்கிறாரு.
ஐயோ, மறுபடியும் தேரத்தை தெருவில் விட்டானுங்களா?
இப்ப நமக்கு அடிப்படையான ஒரு கேள்வி இருக்குது. ஆருத்ரா மிகப்பெரிய மோசடி, அதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், தமிழ் மக்கள் தானே, வாய்கிளிய தமிழர்கள் தமிழர்கள்னு பேசுற அதே தமிழ் மக்கள் வந்து தற்கொலை செஞ்சு இறந்து போயிருக்கிறாங்க. பிஜேபி ஆபீஸ முற்றுகையிட்டு போராடி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷயத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் சீமான் ஏன் பேசல? எல்லாத்துக்குமே அறிக்கை விடுற, எங்கேயாவது உலகத்துல எங்கேயாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா அறிக்கை விடுற, நீ பெரிய உனக்கு இது உலகத்திலே தெரியாத சூச்சம் இல்லாத மாதிரி வாய்க்கிலேயே வாய் அடிக்கிற, ஏன் ஆருத்ராவை பற்றி இப்போது வரைக்கும் சீமான் பேசவில்லை அப்படின்ற அந்த கேள்வியும், இன்னொரு புறம் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சீமானுடைய பங்கு, அதுக்கான ஆடியோ இருக்குது அப்படின்னு trichy surya சொல்வதையும் நம்ம வேறு வேறா பிரிச்சு பார்க்க முடியல. அதுக்கான முகாந்திரங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். trichy surya இன்னொரு ஆடியோவை நேற்று வெளியிட்டு இருக்கிறாரு.
தம்பி, நீ ஒரு விஸ்கி கொடுத்தல, அது போட்டோ எடுத்து அனுப்பிடுவா என்ன?
இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை என்ன? மது விலக்கு, டாஸ்மாக் கடைகளை ஒழித்து விடுவோம், பணம்பால் தென்னம்பால் கடைகளை திறந்து வைப்போம். இப்ப திராவிடம் தான் குடிக்க வைத்தது, காமராசர் படிக்க வைத்தார், கலைஞர் குடிக்க வைத்தார் இப்படின்னு வாய்கிலேயே பேசுற. எதுக்காக அண்ணன் சீமானுக்கு விஸ்கி, அதாவது பேலண்டைன் விஸ்கி அப்படின்னு சொல்றாங்க, அந்த விஸ்கியோட விலை வந்து முப்பத்தி ஆறாயிரம் அப்படின்னு சொல்றாங்க. விஸ்கியை வாங்குவதற்காக திரள் நிதி மூலமா பணத்தை திரட்டி அந்த விஸ்கியை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க கட்சி தலைவருக்கு. அந்த ஆடியோவினுடைய பின்னணியை குறித்து நம்ம பேசுறப்ப தெரியுது. இந்த வேலையை யார் பார்த்திருக்காங்கன்னா மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாமா சாட்டை துரைமுருகன் தான் வந்து இந்த வேலையை பார்த்திருக்கிறாரு.
ஏண்டா நீங்க மாமா வேலை சீமானுக்கு மாமாவில பாக்குற லைட்டு பிடிக்கிற நாய் வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏத்துவேன். பெரிய வீர மாதிரி பேசுறீங்களே, என்ன வெண்ணைய சாக்கடை நாய்களா நீங்க? ஆம்பளைல பேடி நாய்களா?
திரள் நிதி, மக்களுக்காக உழைக்கிறோம், எங்களுக்கு உதவுங்கள் அப்படின்ற பேர்ல இவங்க வசூல் செய்கின்ற நிதி எப்படி செலவு செய்யறாங்க? சொகுசு கார், இசுசு காரு ஐம்பது அறுபது லட்சத்துல ஒரு கார் வாங்குறாங்க. ரெண்டரை லட்சம் வாடகை மதிப்புள்ள பங்களாவில வந்து சீமான் வாழ்றாரு. மூணு வேளை அவர் வீட்டு காக்கா கூட நெய்யில நெய் சோறு வச்சாதான் காக்காவே வந்து சாப்பிடுது அப்படின்ற அளவுக்கு ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ்கின்ற சீமான் இந்த திரள் நிதியை எப்படிதான் பயன்படுத்துறாரு.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
ரெண்டாவது, வாய்கிழிய பேசுகின்ற டாஸ்மாக் ஒழிப்பு, மது ஒழிப்பு, அந்த கொள்கையோட லட்சணம் என்ன அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சீம சரக்கு, இந்த பேலண்டைன் விஸ்கி வாங்கி குடிக்கணும் அப்படின்றதுதான் சீமானுடைய மது ஒழிப்பினுடைய லட்சணம். இதை வாங்கி கொடுக்கிற மாமா வேலையை பாக்குறது யாருன்னா சாட்டை துரைமுருகன் தான். அதாவது சீமான் மீது புகார் கொடுத்த விஜயலட்சுமியை கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்து அவங்கள ஊருக்கு அனுப்பி, அதாவது பெங்களூருக்கு கர்நாடகாவுக்கு திரும்பி அனுப்பணும் அப்படின்னு அதற்கு வேலை பார்த்து ஐம்பதாயிரம் பணம் கொடுத்ததாக ஒரு ஆடியோவை விஜயலட்சுமியை வெளியிட்டாங்க. அந்த வேலையும் சாட்டை துரைமுருகன் பாக்குறான். இன்னொரு பக்கம் அண்ணனுக்கு வந்து சீம சரக்கு வாங்கி கொடுக்குற வேலையும் பாக்குறான். அப்ப நீ செய்யற தொழில் என்னப்பா?
நான் மாமா இல்ல, தாய் மாமனா? அந்த மாமா. அந்த
இப்ப எல்லாரும் சொல்வதை போல மதிப்பிற்குரிய அந்த மாமா வேலையை தான் நீ பார்த்துட்டு இருக்கிறன்றது இதுல நூத்துக்கு நூறு சதவீதம் உறுதியாயிருக்கு.
எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்து.